கருப்பு பணத்தை ஒழிக்கவே தேர்தல் பத்திரம் அறிமுகம் செய்யப்பட்டது. தேர்தல் பத்திரங்களை முழுமையாக ஒழிப்பதற்கு பதிலாக அதை மேம்படுத்தியிருக்கலாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறேன் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார். அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை வழங்க பயன்படுத்தப்பட்ட தேர்தல் பத்திர திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டது. மேலும் தேர்தல் பத்திரங்கள் அளிக்கப்பட்ட நன்கொடை விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் பாரத ஸ்டேட் வங்கிக்கு உத்தரவிட்டது. தேர்தல் பத்திர விவரங்களை சமர்ப்பிக்க அவகாசம் கேட்ட ஸ்டேட் வங்கியின் கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது. இதையடுத்து தேர்தல் பத்திரங்களின் விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஸ்டேட் வங்கி சமர்ப்பித்தது. இந்த விவரங்களை நேற்று முன்தினம் தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இதில் அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக அளித்த நிறுவனங்களின் விவரம் இடம்பெற்றிருந்தது. எனினும் எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு கொடுத்தது என்ற விவரங்கள் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேர்தல் பத்திரங்களை முழுமையாக ஒழிப்பதற்கு பதிலாக அதை மேம்படுத்தியிருக்கலாம் என்றும் கருப்பு பணத்தை ஒழிக்கவே தேர்தல் பத்திரம் அறிமுகம் செய்யப்பட்டது என்றும் கூறினார். அதில் இந்திய அரசியல் ஆதிக்கம் செலுத்தி வரும் கருப்பு பண புழக்கத்தை ஒழிக்கவே தேர்தல் பத்திரம் அறிமுகம் செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அனைவருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தின் தீர்ப்பை முழுமையாக நான் மதிக்கிறேன். எனினும் தேர்தல் பத்திரங்களை முழுமையாக ஒழிப்பதற்கு பதிலாக அதை மேம்படுத்தியிருக்கலாம். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜகவை அதிக பலன் பெற்றதாக ஒரு பார்வை உள்ளது. உலகிலேயே மிகப்பெரிய மோசடி திட்டம் இது என்று ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அவருக்கு இதை யார் எழுதி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. பாஜக ஆறாயிரம் கோடி அளவுக்கு தேர்தல் பத்திரம் மூலம் நிதி பெற்றுள்ளது. ஆனால் மொத்த கட்சி பெற்ற தொகை இருபதாயிரம் கோடி அளவுக்கு உள்ளது. எனவே மீதமுள்ள தொகை எங்கே சென்றது என்று கூறினார். முன்னதாக எந்தெந்த கட்சிக்கு யார் யார் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி வழங்கினார்கள் என்பதை வெளி உலகிற்கு கொண்டு வரும் வகையில் தேர்தல் பத்திரங்களில் உள்ள பிரத்யேக வரிசை எண்களை வெளியிட வேண்டும் என்று நேற்று உச்சநீதிமன்றம் மற்றொரு அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மத்தியில் ஆளும் பாஜக அரசுக்கு இந்த விவகாரம் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. ஏனெனில் அரசியல் கட்சிகளில் அதிக நன்கொடை பெற்ற கட்சியாக பாஜகவே உள்ளது. பாஜக சுமார் ஆறாயிரம் கோடி அளவுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தேர்தல் பத்திரங்களின் மூலம் நன்கொடையாக பெற்றுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் என்பது பாஜக அரசின் மிக பெரும் ஊழல் திட்டம் என காங்கிரஸ் கட்சி விமர்சித்து வருகிறது. திருச்செந்தூர் அருகே டீ கடைக்கு டீ குடிக்க போன அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தன்னிடம் உதவி கேட்ட மாணவிக்கு கட்டுக்கட்டாக பணத்தை அள்ளிக் கொடுத்தார். இது தொடர்பான வீடியோ இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அமைச்சரவையில் மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை அமைச்சராக இருப்பவர் அனிதா ராதாகிருஷ்ணன். இவர் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தொகுதி எம் எல் ஏ ஆவார். இந்நிலையில்தான் நேற்று திருச்செந்தூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் காரில் புறப்பட்டார். அப்போது அடைக்கலாபுரம் பகுதியில் காரை நிறுத்தி சாலை ஓரம் இருந்த டீ கடையில் தனது ஆதரவாளர்களுடன் சென்றார். டீ சொல்லிவிட்டு டீ கடையில் போடப்பட்டு இருந்த இருக்கையில் அமர்ந்து அவர் தன்னுடன் வந்தவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். இந்த வேளையில் அதே பகுதியைச் சேர்ந்த அந்தோணி பிச்சை என்ற கூலி தொழிலாளியின் மகள் ஆஷா அனிதா ராதாகிருஷ்ணனை சந்தித்தார். அப்போது அவர் அனிதா ராதாகிருஷ்ணனிடம் ஒரு வெள்ளை கவரில் கோரிக்கை மனு அளித்தார். உடனே மனுவை அவர் பிரித்து பார்த்தார். அப்போது உயர் படிப்புக்கு லேப்டாப் தேவையாக உள்ளது, உதவி செய்யும்படி ஆஷா கோரிக்கை வைத்திருந்தார். இதையடுத்து அனிதா ராதாகிருஷ்ணன் அவரது படிப்பு பற்றி கேட்டறிந்தார். மேலும் லேப்டாப் உள்ளிட்டவற்றிற்காகும் செலவை கேட்டார். அதற்கு ஆஷா எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் தேவை என்றார். இதை கேட்டதும் சற்றும் யோசிக்காத அனிதா ராதாகிருஷ்ணன் தனது உதவியாளரை அழைத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் எடுத்து வரும்படி கூறினார்.